வணக்கம் மக்களே, என்ன அவமானப்படுத்துற மாதிரி ஒரு செயலை செஞ்சா நான் அணியை விட்டு வெளியே போயிருவேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு ருத்ராஜ். எதனால இப்படி சொன்னாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் அரங்குல கடந்த சில நாட்களா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சஞ்சு சாம்சனை தங்களுடைய அணிக்கு மாற்றம் செய்ய உள்ளதா தகவல் வெளியாகி வந்துச்சு. அதற்கான முயற்சிகள் நடந்து வரது உறுதியாயிருக்கு. இந்த நிலையில சிஎஸ்கே அணியுடைய கேப்டனா இருக்கக்கூடிய ருத்ராஜ் கெய்க்வாட நீக்குவதற்காக தான் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி வரவழைக்க இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடருடைய முதல் ஐந்து போட்டிகள் வரைக்கும் ருத்ராஜ் கெய்க்வாட் தான் சிஎஸ்கே அணியுடைய கேப்டனா செயல்பட்டாரு. அதுல சிஎஸ்கே அணி நான்கு போட்டியில மட்டுமே வெற்றி பெற்றாங்க. இதனையடுத்து அவருக்கு முழங்கையில ஏற்பட்ட காயத்தை சுட்டிக்காட்டி தொடர்ல இருந்து நீக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் தோனி சிஎஸ்கே அணியுடைய கேப்டனா செயல்பட்டு மீதமிருந்த போட்டியில ரெண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றுக் கொடுத்தாரு. அப்போதே சிஎஸ்கே அணி நிர்வாகத்துக்கும் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருக்கலாம் அப்படின்ற பேச்சு எழுந்துச்சு. இருந்தாலும் அதற்கான நம்பத்தகுந்த ஆதாரம் எதுவும் கிடைக்கல. இந்த நிலையில தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய கேப்டன் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி ஐபிஎல் ட்ரேட் முறை மூலம் வாங்க இருக்கிறதா தகவல் வெளிவந்துச்சு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகத்துக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாலதான் அவரு வேற அணிக்கு மாற விரும்பினாரு. அதை பயன்படுத்தி சிஎஸ்கே அணி அவரை வாங்க முயற்சியும் பண்றாங்க. தோனிக்கு மாற்றாதான் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி வாங்க முயற்சி பண்றாங்க. தோனிக்கு தற்போது நாற்பத்தி மூணு வயது ஆகுது. அவரால அடுத்த வருஷம் ஐபிஎல் தொடர்ல விளையாட முடியுமா அப்படின்ற சந்தேகம் இருந்துச்சு. இந்த நிலையில அவருக்கு மாற்றா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் சிஎஸ்கே அணிக்கு தேவைப்படுறாங்க. அதுவும் நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு வீரரா இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு சிஎஸ்கே அணி தேடி வந்த போதுதான் சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை விட்டு வெளியேற விரும்பியிருக்காரு. அதனால சிஎஸ்கே அணி ருதுராஜ் கெய்க்வாட கேப்டன் பதவியில இருந்து நீக்கதான் சஞ்சு சாம்சனை வாங்க போறதாக தகவல் வெளிவந்திருக்கு. அதே சமயம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணிக்கு விட்டு கொடுக்கும் போது நிச்சயம் சிஎஸ்கே அணியுடைய சிறந்த வீரர்கள்ல இருந்து யாராவது ஒருத்தரை தங்களுடைய அணிக்கு அணிமாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்ற நிபந்தனையை விதிக்கலாம். ஒருவேளை அந்த அணி ருதுராஜ் கெய்க்வாட தங்கள் அணிக்கு கேட்கலாம். கேப்டனுக்கு கேப்டன் மாற்றம் அப்படின்ற ரீதியில கூட இந்த மாற்றம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. ட்ரேட் விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுவரைக்கும் ஐபிஎல்ல நடந்த மிகப்பெரிய ட்ரேட் எது அப்படின்னா அது ஹர்திக் பாண்டியா தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு முதல் வருஷமே கேப்டனா ஹர்திக் பாண்டியா கோப்பையை வென்று கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த அணியை இறுதி போட்டி வரைக்கும் கொண்டு போனாரு. அப்படியான கேப்டன் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் அணி ட்ரேட் முறையில வாங்கினாங்க. அதுக்கு ஈடான தொகையை மும்பை அணி குஜராத்துக்கும் கொடுத்தாங்க. ஐபிஎல்ல வீரர்களை ட்ரேட் செய்வதற்குன்னு குறிப்பிட்ட காலகட்டம் இருக்கு. ஒரு ஐபிஎல் தொடர் முடிஞ்சு சரியா ஒரு மாதம் முடிஞ்சதுல இருந்து ஏலத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வீரர்களை ட்ரேட் செய்ய முடியும். அதே மாதிரி ஏலம் முடிஞ்சதுல இருந்து அடுத்த தொடர் தொடங்குறதுக்கு முன்பு வரைக்கும் வீரர்களை ட்ரேட் செஞ்சுக்கலாம். இதனை ரெண்டு முறையில செஞ்சுக்க முடியும். ஒன்னு, ஒரு வீரரை ட்ரேட் முறையில வாங்கும்போது அந்த வீரர் ஏலத்துல வாங்கப்பட்ட தொகையை விற்கிற அணிக்கு கொடுக்கணும். மற்றொன்று, ஒரு வீரருக்கு மாற்றா மற்றொரு வீரரை கொடுத்து பணமாற்று முறையில வீரர்களை ட்ரேட் பண்ணிக்கலாம். இந்த நிலையில சஞ்சு சாம்சனை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எந்த முறையில வாங்குறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்போ இந்த கேள்விக்கு விளக்கம் அளித்துள்ள ருதுராஜ் கெய்க்வாட், என்ன அவமதிக்கிற மாதிரி ஒரு செயல் நடந்தது அப்படின்னா அணியை விட்டு வெளியேறுவேன்னு குறிப்பிட்டிருக்காரு. இதன் மூலமா தன்னை கேப்டன் பதவியில இருந்து தூக்குனா அணியில இருக்க மாட்டேன் அப்படின்றதான் ருதுராஜ் இப்படி சொல்லிருக்காரு அப்படின்ற மாதிரி cricket வட்டாரங்கள் தெரிவிக்குது. நன்றி, வணக்கம்.